பொங்கலுக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் வச்சிருக்கோம் நம்ம.
ஓகே.
ஸோ இதுல இருக்கிற ஃப்ராக்ஸ் எல்லாமே, இந்த ஆங்கர்ஸ்ல இருக்கிற ஃப்ராக்ஸ் எல்லாமே 250 தான் நமக்கு.
250 Flat.
250 ஃபிளாட்டா 250.
ஸோ 449.
450. ஆமா, ஆனா இது ஃபிளாட்டா இப்போ 250 தான்.
இது என்ன ஏஜ்லேருந்து என்ன ஏஜ் வரைக்கும் மேடம் இங்கே இருக்கிறது?
இது வந்து 2 இயர்ஸ் வரையும் தான் சார். 1 year 2 years அந்த குட்டீஸ் மட்டும் தான்.
2 years. Okay
பெரியவங்களுக்கு இல்லையான்னு கேட்டால் பெரியவங்களுக்கும் இருக்கு.
okay. ம் ஓகே.
செலக்டட் ஐட்டம்ஸ். செலக்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரேட் பார்த்தீங்கன்னா இது வந்து 1125.
ஓ, 1125. Okay okay.
ஃப்ளாட்டாக 899.
899?
8 எல்லாமே 399. நாங்கள் சேல் பண்ண ரேட் பார்த்தீங்கன்னா 572.
ம் ஓகே, 572.
ஃப்ளாட்டாக 399.
இப்போ 399 ஆஃபர்.
இதுவும் ஒன் இயர்ஸ்லேருந்து, அதாவது 20லேருந்து 36 38 சைஸ் வரையும் இருக்கு நம்ம கிட்ட. குட்டீஸ்க்கு சோலி பார்த்தோம், இப்போ கொஞ்சம் பெரியவங்களுக்கும் சோலி பார்க்கலாம்.
ஓகே
எம் எல் எக்ஸ்எல் அந்த மாதிரி சைஸ்ல வரும்.
ஓகே, XL.
இல்லை எனக்கு சோலி வேணாம், பலாசோ டைப்ல வேணும் அப்படின்னாலும் ஸோ ஃபுல்லாக பலாசோ ஃபுல் ஒர்க் வச்சு பலாசோ பேண்ட்டு ஷால் இந்த மாதிரி வந்துடும்.
ம் பலாசோ டைப் அது. ஓகே. ம்
ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க் வச்ச மாதிரி ஷார்ட்டாக வேணுன்றவங்களுக்கு ஷார்ட்டாக வரும்.
ம் ஓகே ஓகே.
இது லாங்காக வராது, ஷார்ட்டாக வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தது கொஞ்சம் லாங்காக வரும் நமக்கு, இது கொஞ்சம் ஷார்ட்டாக வரும்.
ஷார்ட்டா. ம் ம் okay okay.
So Short.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Perambur ல வீனஸ் எல்லாருக்குமே தெரியும். அங்க பார்த்தீங்கன்னா NA2 kids collection அந்த ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம தீபாவளி டைம்ல ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம் இந்த ஷாப்ல. நல்ல ரெஸ்பான்ஸ். ஏன்னா கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இங்க கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்து வரலாம். இதோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா Perambur ல வீனஸ் பஸ் ஸ்டாப் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு அப்படியே பக்கத்துல பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க் இருக்கும். அதுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட் தான் NA2 kids collection. நான் எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் கலெக்ஷன்ஸ்க்கு வந்து நிறைய வந்திருக்கு. ஸோ கிட்ஸ் பாய்ஸும் சரி, கேர்ள்ஸும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, இங்க வந்து பொங்கல் கலெக்ஷன்ஸ் எக்ஸ்க்ளூசிவா சூப்பர் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஃபர்ஸும் இங்க வந்து ப்ரொவைட் பண்றாங்க. கிட்ஸுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு 500 அந்த மாதிரி இருக்கும். இது ஃபிளாட்டா 250 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. 1 இயர்ல இருந்து 2 இயர்ஸ் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்கும். இங்க ஹேங்கிங்ல இருக்கு பாருங்க, இதெல்லாமே ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஃபிளாட்டா 250 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஒரு நல்ல ஆஃபர். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் பெரியவங்களுக்கும் 8 இயர்ஸ் 9 இயர்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் கிராண்டான இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் இந்த மாதிரி மாடல்ஸும் உங்களுக்கு ஒரு ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இங்க சேல் பண்ணது எல்லாமே 1000 ருபீஸ் மேல இருக்கும். ஃபிளாட்டா 899, 999, 599 இந்த மாதிரி கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்கும். இதெல்லாமே ஆஃபர்ல கொடுக்குறாங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். அது மட்டும் இல்லாம பாய்ஸ்க்கும் பாத்தீங்கன்னா ஷர்ட்டில் உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. சேல் பண்ண ப்ரைசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 570 அந்த மாதிரி இருக்கும். ஃபிளாட்டா 199, 399 இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வீடியோல கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். அது மட்டும் இல்லாம பொங்கலுக்கு மெயினா யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்குங்க. பான் பேபில இருந்து இங்க வந்து கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அப் டு ஒரு 15 இயர்ஸ் வரைக்கும் இங்க கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். பெரியவங்களுக்கும் இருக்கு, சுடிதார் செட் இருக்கு, 2 பீஸ் 3 பீஸ் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இங்க நீங்க பார்க்கலாம். ஸோ எல்லாமே நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஒரு சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான் வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. நான் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, எல்லாமே கவர் பண்ண முடியாது. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷாப்பை நீங்க விசிட் பண்ணீங்கன்னா இந்த பொங்கலுக்கு வந்து தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பை பண்ணிட்டு போயிடலாம். வித் அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
எஸ் மேடம், நல்லா இருக்கேன். நீங்க மேடம்?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, போன தடவை ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். ரெஸ்பான்ஸ் எப்படி மேடம் இருந்தது?
ஆமாம் சார், சூப்பராக இருந்துச்சு சார். ரெஸ்பான்ஸ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நல்லா இருந்தது.
ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
Okay ஓகே, super.
வெளியூர்ல இருந்துலாம் கேட்டிருந்தாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே, ஏன்னா கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்தது.
ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். ஓகே,
ஸோ இப்போ வந்து பொங்கல் இன்னும் ஒரு 4-5 டேஸ்ல பொங்கல் ஸ்டார்ட் ஆகுது மேடம். ஸோ பொங்கலுக்கு என்ன நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு கிட்ஸ்ல?
ஆமாம் வந்திருக்கு சார். பொங்கலுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, நிறைய இருக்கு, நம்ம பார்க்கலாம் ஓனா.
Okay ஓகே
ஷர்வானி டைப்ல வந்து ஃபர்ஸ்ட் 1 இயர்க்கு மட்டும் தான் இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் வந்திருந்தது.
ஓகே.
இப்போ 3 இயர்ஸ்க்கு வரையும் வந்திருக்கு கிஃப்ட் பாக்ஸ்.
3 இயர்ஸ் வரைக்கும்.
ஆமா, ஷூவு மணி அந்த மாதிரி செட் அப்படியே வந்துடும்.
Okay, full set.
Full set 3 years வரையும் ஒரு 4-5 கலர்ஸ் இருக்கு இதுல.
Okay ஓகே.
ஸோ இப்போதைக்கு ஒரு 2 கலர்ஸ் காட்டுறேன் நான் உங்களுக்கு.
ம் ஓகே.
எல்லாமே செலக்டடாக காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
ஏன்னா வேணும்னா நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா வாட்ஸ்அப் மூலமா என்ன வேணுமோ அதை காட்டலாம்.
ஓகே
நேரில் வந்து பார்த்தாங்கன்னா இன்னும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. கண்டிப்பா.
இது ஷர்வானி டைப்ஸ்ல.
ம்
அதுக்கப்புறம் இப்போதைக்கு பொங்கலுக்கு ட்ரெடிஷ்னலாக பாவாடை சட்டை வந்திருக்கு நிறைய கலெக்ஷன்ஸ்.
பாவாடை சட்டை. ஓகே.
ஆமா, கேர்ள்ஸுக்கு பாவாடை சட்டை எல்லாமே சூப்பராக இருக்கும்.
இது கேர்ள்ஸ்க்குல்ல? ஓகே, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு மாடலு.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். நேரில் வந்து பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ம் ஓகே. ம் ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கு. அதே போல் இதுலேயே ஷால் வச்ச மாதிரியும் ஒரு சில பேட்டர்ன்ஸ் இருக்கு. இது பாவாடை சட்டை வரும்.
ஷாலு. ஓகே.
இதுல வந்து ஷால் வச்ச மாதிரி வரும். இந்த
ம்
இதுல வந்து ஷாலோட அட்டாச்சு வந்துடும்.
ஓ
ஒட்டியானமும் ஷாலும் அதுலேயே இருக்கும். 2 in 1 use பண்ணிக்கலாம். பாவாடை சட்டையும் போட்டுக்கலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஷால் ஒட்டியானம் இருக்கு. ஸோ நம்ம அதை போட்டு அந்த மாதிரியும் போட்டுக்கலாம்.
ம் ஓகே.
இல்லை 2 பீஸா வேணாம், சிங்கிள் பீஸா வேணும்னா நமக்கு சிங்கிள் பீஸாவும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ம் ஓகே.
ஃப்ராக் மாதிரியே வந்துடும்.
ம்
இதுலேயும் நம்ம சேம் அதே மாதிரி ஒட்டியானமும் ஷால் போட்டோம்னா சூப்பராக இருக்கும் சார்.
பா நல்லா இருக்கு மேடம் கலெக்ஷனு.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
காம்பினேஷன் நல்லா இருக்குது. ஓகே.
நம்ம ஒட்டியானம் ஷால் இதுலேயுமே வந்துடும்.
ம் Okay okay.
ஸோ அதுலேயே இன்னொரு கலர்ஸ் இந்த மாதிரி வரும். Dark colour chart, light colour charts அந்த மாதிரி வரும்.
ம் ஓகே ஓகே.
ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ குட்டீஸ்க்கு இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக கேட்குறவங்களுக்கு இந்த சுடிதார் ஐட்டம்ஸ்லாம் நிறைய வந்துருக்கு.
ஓகே
ஃபோட்டோஸ் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
இது வந்து 18-20 சார்ட்டில் வரும். குட்டீஸ்க்காக 1 வயசுக்கு 2 வயசு 3 வயசு வரையும் போடலாம்.
நல்லா இருக்கு, கிராண்டாக இருக்கு.
கிராண்டாக இருக்கும் சார், நல்லாயிருக்கும்.
ஓகே.
இப்போ போகிறது பாவாடை சட்டை வேணாம், எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது.
ம் ஓகே. ம் இது என்ன ஏஜ்ல இருந்து மேடம் இருக்கும் இது?
ஸோ இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. இது வந்து இது 3 இயர்ஸ் வரையும் இருக்குது சார். 1 இயர்லேருந்து 3 இயர்ஸ் வரையும் வரும்.
3 இயர்ஸ் வரைக்கும். ஓகே ஓகே.
ஸோ இந்த மாதிரி
நல்லா இருக்கு இதெல்லாம் மாடலு. ஓகே.
கலர்ஸ் பேண்ட் மாதிரி வரும். ஷால் வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும்.
பொங்கலுக்கும் நல்லா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம். ஆ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ரைட்.
இதுலேயுமே கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி கலர், ஒயிட் கலர்.
ம் ஓகே
ஸோ இந்த மாதிரி வரும். இதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த கலர் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் காமிச்சோல்லி அதில் ப்ளூ கலர் இருக்குது.
ஓகே. அதுதான் கலரா இது? ஓகே ஓகே.
அதில் கலர்ஸ் இருக்குது. இல்லை இன்னொன்று கோட் மாடல் மாதிரியும் இருக்குது நமக்கு.
ம் ம் இது கோட் மாடல். ஓகே
ஆமாம், க்ராப் டாப்பு பேண்ட்டு போட்டு மேலே கோட் போடுற மாதிரி வரும்.
ஓகே.
இதுவுமே அந்த ட்ரெடிஷ்னல்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மேடம் இதெல்லாம்.
ஆமாம், கோட் மாடல் ஃபர்ஸ்ட் பெரியவங்களுக்கு தான் இருந்துச்சு, இப்போ குட்டீஸ்க்குமே வர ஆரம்பிச்சிச்சு.
அதான் நல்லா இருக்கு பாருங்களேன்.
சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு, மேலே போட்டிருக்கிறதே தெரியாது, நல்லா இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும்.
மெட்டீரியல் சாஃப்டாக தான் இருக்குது. ம் சாஃப்டாக தான் இருக்குது மெட்டீரியல்.
அந்த மாதிரி இருக்கும். இதுலேயே ஒரு 3 கலர்ஸ் இருக்கு.
ஓகே.
இது வந்து பிங்க்கு ஒயிட் இந்த கலர் வரும்.
ம் ஓகே.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா சுடிதார் மாதிரி வேணும், குட்டீஸ்க்கும் டிஃப்ரெண்ட்டாக போடணும் அப்படின்னு ட்ரை பண்ணாங்கன்னா ஸோ அந்த மாதிரி ஆலியா கட் மாடலில் அந்த மாதிரி இருக்கு.
ம் ஓகே ஓகே ஓகே.
Pant short இதுவுமே 3 இயர்ஸ் வரையும் வரும் சார்.
ம் 3 இயர்ஸ் வரைக்கும்.
இது எல்லாமே 3 இயர்ஸ் வரையும் வரும். இதுலேயுமே கலர்ஸ் 2 கலர்ஸ் வரும்.
ஓகே ஓகே.
ப்ளூ பிங்க் 2 கலர் வரும்.
ம் ஓகே ஓகே.
இல்லை எனக்கு கொஞ்சம் வெஸ்டர்ன் மாதிரி வேணும் அப்படின்னாங்கன்னா சின்னதுலேருந்து வெஸ்டர்ன் மாதிரியும் இருக்குது.
ம்
பாபா சூட் மாதிரியே கேர்ள்ஸ்க்கும் வருது அந்த மாதிரி.
வெஸ்டர்ன். ஓகே.
பாருங்களா, சூப்பராக இருக்கு.
டூ கலர்ஸ் வரும். இதுலேயும் பிங்க் கலர் ஒன்று வரும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா டெனிம்லேயே பேண்ட்டு க்ராப் டாப் அந்த மாதிரியும் வரும்.
ம்.
இது எல்லாமே பொங்கலுக்கு வந்திருக்க நியூ கலெக்ஷன்ஸ்.
இது ஃபுல்லாக டெனிமா இது கம்ப்ளீட்டாக?
ஆமாம், டெனிம் சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
சாஃப்டாக டெனிமில் வரும்.
ம் ம். ஓகே.
அதுலேயே எனக்கு கொஞ்சம் பெருசாக 3/4 மாதிரி வேணும் அப்படின்னா பேண்ட்டு 3/4 அந்த மாதிரி சைஸ் வரும்.
ம். ஓகே. வாவ், சூப்பராக இருக்குது.
ஜம்ப்சூட் மாடலில் வந்துடும். இது எல்லாமே வெஸ்டர்ன் ஐட்டம்ஸில் வரும் உங்களுக்கு.
ஓகே.
நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸு. நேரில் வந்து செலக்டிவாக காட்டுறேன் நான்.
இப்போ செலக்டிவாக காட்டுறீங்க ஷாப்பை.
வீடியோ ரொம்ப நேரம் போனால் யாரும் பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம், அதனால் கொஞ்சம்
யாருக்கும் அந்த பொறுமை வர அந்த டைமும் இல்லை, பொறுமையும் இல்லை. ஸோ அதனால எல்லாமே ஷார்ட்டாக நம்ம காமிச்சிடறேன்.
கண்டிப்பாக நல்ல ஒரு சாம்பிளாக காட்டுறாங்க.
என்ன இருக்குன்னு சாம்பிளாக காட்டுறதுனால.
நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
கண்டிப்பாக. ஆமாம், எடுக்கிற ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணலாம்.
எல்லாம் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ்.
என்ன வேணுன்றது, என்ன சைஸ்ல வேணும்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் காட்டலாம்.
ஓகே. அதுக்கு கலெக்ஷன்ஸு. ஓகே ஓகே.
நம்ம எங்கே வேணுமோ அதை கொரியர் பண்ணிட்டோம்னா பே பண்ணி நம்ம வாங்கிக்கலாம்.
கொரியர் பண்ணிடலாம். ம்.
கலர் சார்ட், டார்க் கலர் சார்ட்ல சூப்பராக இருக்கும். வெஸ்டர்ன்ஸ் ஃபுல்லாக.
ஓகே, எல்லாம் நியூ வெரைட்டி சூப்பராக இருக்குது.
ஆமாம், எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம். ஓகே ஓகே.
எல்லாமே அந்த மாதிரி வரும். இது வந்து கோட் இல்லாமல் வெறும் டாப்பு பலாசோ அந்த மாதிரி வரும்.
ம். ஓகே மேடம், செம்மையாக இருக்கு மேடம் இது. சூப்பர் மேடம் இது.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் நம்மகிட்ட. நேரில் வந்து பாருங்க, பார்த்துட்டு வாங்குங்க.
ஓகே.
கண்டிப்பாக வாங்க நம்ம கடைக்கு.
ஷூர் மேடம், வெரைட்டி சூப்பராக இருக்குது எல்லாமே. இதெல்லாம் பாருங்க. ஓகே, நல்லா இருக்குது. ஓகே.
இந்த மாதிரி வரும். கோட் இல்லாமல் பேண்ட்டு
இது வித்தவுட் கோட்.
அட்டாச்சாக வரும் அந்த மாதிரி.
ஓகே, இது அட்டாச்சு, தனியாக வராது, அட்டாச்சு. ஓகே,
இல்லை ஃபேன்சி ஃபேன்சியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், ஃபேன்சியாக இருக்கும்.
நல்லா ஃபேன்சியாக இருக்குது. ம்.
பாப்கார்ன் மெட்டீரியல் வரும்.
ஓகே.
இது சிங்கிள் பீஸ் டைப் அந்த மாதிரி டைப்பில் வரும். இதுவுமே சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். போட்டிங்கன்னா நல்லா ராயல் லுக் அழகாக இருக்கும்.
ஓகே. ம் ம்.
பேம்பஸ்லாம் போட்டுட்டு 1 இயர்க்கு அப்படி போட்டு விட்டீங்கன்னா ஜம்முன்னு சூப்பராக இருப்பாங்க, பார்க்கவே அழகாக இருக்கும்.
ஓகே ஓகே. ம்.
சாஃப்டாக இருக்கும் ரொம்ப அது மெட்டீரியல் அந்த மாதிரி.
ஓகே ஓகே.
இது ட்ரௌசர் டைப், ஹாட் பேண்ட் டைப்பில் வரும்.
ம்.
ஷர்ட் மாதிரி வந்து ஹாட் பேண்ட் கேர்ள்ஸ்
ஓகே, சூப்பராக இருக்குது.
ட்ரௌசர் டைப் அந்த மாதிரி வரும்.
ம். ஓகே.
ஸோ என்னோட ஸ்லிம் ஃபிட் வந்து இது 1 இயர் 2 இயர்ஸ்க்கு மட்டும் அவைலபிள் இருக்குது.
1 இயர் 2 இயர் அது ஸ்லிம் ஃபிட்டு.
ஆமாம், Slim fit.
ஓ, ஓகே.
இதுக்கு பேக் வந்துடும். ஸோ பெல்ட் வரும் இந்த மாதிரி பெல்ட்.
இந்த மாடல்லாம் நல்லா இருக்குது, ஃபேன்சியாக இருக்குது.
இதில் 3 கலர்ஸ் வரும்.
ம். ஓகே.
எல்லாம் லைட் கலர் சார்ட்ல தான் இந்த வாட்டி வந்திருக்கு.
ம்.
நல்லா இருக்கும். இது எல்லாமே அழகாக இருக்கும் போட்டா.
ஓகே ஓகே
ஸோ இது வரையும் நம்ம எல்லாமே பார்த்தது கேர்ள்ஸ்ல பார்த்தோம்.
ஓகே.
இப்போ பாய்ஸ்க்கு ட்ரெடிஷ்னல் என்ன இருக்குன்னா வேஷ்டி ஷர்ட் இருக்கு சார்.
ஓ, ஓகே.
வேஷ்டி ஷர்ட். ஸோ இந்த மாதிரி தோத்திஸ் டைப்ல வந்துடும். அதாவது வெல்க்ரோல வந்துடும் சார்.
ம் ம். ஓகே.
ஸோ வெல்க்ரோ டைப்ல வந்துடும். அதுலேயே கலர்ஸ் இருக்கு.
ம்.
காப்பர் கலர் இருக்கு, சில்வர் இருக்கு, க்ரீனு, கோல்டு, பிங்க் இந்த மாதிரி கலர்ஸ்ல இருக்கு சார்.
ஓகே. ம். ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா 12 இயர்ஸ் வரையும் இருக்கு. 1 இயர்ல இருந்து 12 இயர்ஸ் வரையும் இருக்கு சார்.
12 இயர்ஸ். ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஷர்வானி.
ம்.
ஷர்வானின்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து கோட் மாடலில் போட்டோம். நிறைய பேர் நமக்கு என்னன்னா சிம்பிளா காட்டுங்க அப்படின்னாங்க.
ஓகே.
ஸோ அதனால சிம்பிளா இந்த மாதிரி நம்ம எடுத்திருக்கோம்.
ஓகே.
ஸோ இதுலயே ஒர்க் வச்ச மாதிரி ஃபுல்லா ஜிக்னா ஒர்க்ஸ் எல்லாமே இருக்கும்.
ம்.
லாஸ்ட் டைம் கோட் டைப்ல போட்டிருந்தோம். இந்த வாட்டி சிம்பிளா அப்படி கேட்டிருந்தாங்க நிறைய பேர்.
ஓகே.
அதுக்கு பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சிம்பிளா இருந்தாலும் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ஓகே.
ஸோ அதனால அந்த மாதிரி எடுத்திருக்கோம்.
ஓகே. ம்.
ஸோ அதுல பாத்தீங்கன்னா கலர்ஸ் இருக்கு. ஸோ பாய்ஸ்க்கு ஷர்வானி, வேஷ்டி ஷர்ட் அந்த மாதிரி கலர்ஸ் இருக்கு.
ஓகே. ம். ஓகே ஓகே
அதுக்கப்புறம் எனக்கு நார்மல் பேண்ட் ஷர்ட் வேணும்னாலும் ட்ரெண்டிங்காக பேண்ட் ஷர்ட் அந்த மாதிரியும் இருக்கு.
ஓகே.
ம்.
இது எல்லாமே ஜீன்ஸ் பேண்ட், காட்டன் பேண்ட் வரும், ஜீன்ஸ் பேண்ட் அந்த மாதிரி டைப்ல வரும்.
ஓகே. ம்.
ஸோ ஷர்ட்ஸ், பேண்ட் அந்த மாதிரி நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு, வந்து பாருங்க.
ஓகே. ம்.
இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி
ஓ, சூப்பராக இருக்கே ஸ்டோனு.
செமையா இருக்கும் சார்.
ஓகே.
போட்டா இன்னும் வந்து கான்ட்ராஸ்டா பேண்ட் சாண்டல் வித் இந்த கலர் போடும்போது சூப்பரா இருக்கும்.
பேண்ட்டு. ம். நல்லா இருக்கு. ஓகே.
ஸ்டோன்ஸ் கலர்லேயே இந்த பேண்ட் வந்துடும். ஸோ பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும் சார்.
ம்.
கலருமே நல்லா பிரைட்டா இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி.
ஓகே ஓகே. ம். ஓகே.
ஸோ பேண்ட் ஷர்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா 12 இயர்ஸ் வரையும் இருக்குது சார் நம்மகிட்ட.
ம்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் இருக்கு.
ஓகே.
இதே மாதிரி ஒர்க் வச்ச மாதிரியே மெரூன் கலர் வரும் உங்களுக்கு.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு இந்த மாதிரி
ஷர்ட்டு சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும் சார்.
ம்.
அது பேண்ட் கலர் இன்னும் ஹைலைட்டாக இருக்கும் சார்.
ஆமாம், நல்லா இருக்கு.
ரொம்ப அழகாக இருக்கும் பேண்ட் பாருங்க, சூப்பராக இருக்கும் சார் உங்களுக்கு.
காம்பினேஷன் சூப்பராக இருக்கு. ம். ஓகே.
இந்த மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரிலாம் வேணாம், பிளைனாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிளைனாக இதுவுமே எல்லாமே கான்ட்ராஸ்டாக வந்துடும் சார்.
ஓகே. பிளைன். ஓகே. ம்.
பேண்ட் எல்லாமே ஷர்ட்டுக்கு கான்ட்ராஸ்டாக சூப்பராக இருக்கும்.
அதான் அதான்.
இந்த மாதிரி Blue with grey, இந்த மாதிரி Light grey.
okay. ம்.
So போட்டால் சூப்பராக இருக்கும்.
okay. ம்.
இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
இது பாய்ஸு கேர்ள்ஸில் இப்போ புதுசாக வந்திருக்கிறது உங்களுக்காக. நம்ம பாவாடை சட்டை பார்த்தோம், அந்த இது பார்த்தோம், சின்ன சைஸில் பார்த்தோம் இல்லையா, அந்த ஷர்வானி டைப்ல.
ஓகே. ம். ம்.
அந்த மாதிரில இது கொஞ்சம் கேர்ள்ஸுக்காக வெல்வெட் மாடலில் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு.
ஓகே, நல்லா இருக்கு.
ஃபெஸ்டிவலுக்காக பேக்கோட வெல்வெட் மாடல் எப்பவுமே டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்காக டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா சாரி
ஓ, சாரி மாடலும் இருக்கா?
மாடல் நம்ம எதுவுமே பண்ண வேணாம், சோலி போடுற மாதிரி போட்டு அந்த ஷாலை மட்டும் நம்ம ஃப்ரண்ட்ல எடுத்து பின் பண்ணோம்னா பாருங்க ஃப்ளீட்ஸ் வந்துடுச்சு.
ஓகே. ம். ஓகே. ம். ஓகே.
ஃப்ளீட்ஸோடவே கீழே ஃப்ளீட்ஸ் வரும், அழகா இருக்கும்.
ம்.
இது சுத்திட்டு நம்ம ஃப்ரண்ட்ல எடுத்து வந்து போட்டோம்னா ரொம்ப அழகா இருக்கும்.
ஓகே.
சாரி கட்டின மாதிரி ஒரு 2 மினிட்ஸ்ல கட்டிடலாம்.
ம்.
இப்போ ரெடிமேட் சாரி மாதிரி குட்டீஸ்க்கு.
அதான் ரெடிமேட். ஆமாம்.
ஆமா, அந்த மாதிரி.
ம்.
இது வந்து சுடிதார் மாதிரி வேணும் எங்களுக்கு ட்ரெடிஷ்னல் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு ஒர்க் வச்சு கொஞ்சம் நல்லா அழகா இருக்கும், கிராண்டா ஒரு ஃபங்க்ஷன் போடுற மாதிரி ஒரு நல்ல லுக்ல சூப்பரா இருக்கும்.
ம். ஓகே. ம். ஓகே.
மெட்டீரியலுமே நல்லா சாஃப்டா இருக்கும் எல்லாமே உங்களுக்கு.
ம்.
அந்த பேட்டர்ன்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
அதான் அதான் நல்லா கிராண்டாக இருக்கு.
இது கிராண்டா. இது வந்து நடுவில் கட் வச்ச மாதிரி வரும், அது சுடிதார் டைப்லேயே வரும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஷால் அந்த மாதிரி எல்லாமே வந்துடும்.
ம். ஓகே ஓகே. ம். ஓகே.
இல்லை எனக்கு இந்த மாதிரிலாம் வேணாம், ஸ்டோன் ஒர்க் வச்சு வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக ஸ்டோன் ஒர்க் அந்த மாதிரி
ம். ஓகே. ம்.
ஃபுல் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா பேண்ட்டு கீழேயுமே பாட்டமே.
ம். ஃபுல்லாக ஒர்க் வருது.
ஆமாம், ஒர்க் வந்து ஷால் வரும்.
ஓகே, ஷால் வருது. ஓகே.
சோலி மாதிரி வேணும், பாவாடை சட்டை வேணாம், சோலி மாதிரி வேணும்னாலும் நம்மகிட்ட சோலி மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ சோலியுமே நல்லா இருக்கும்.
இந்த மாடலும் நல்லா இருக்கு.
மாடல் ஃபுல் ஆரி ஒர்க் வச்ச மாதிரி ஃபுல்லாக அந்த ஃப்ளார் போட்ட மாதிரி வரும்.
அதான் அதான். ம். ஓகே, இது ஸ்கர்ட் மாடலா?
Skirt model.
Okay.
So pleats வச்ச மாதிரி அழகாக இருக்கும்.
ம்.
போட்டால் நல்லா கிராண்டாக இருக்கும்.
ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வருது.
ஸ்டோன்ஸ் இப்படி போட்டோம்னா நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும் சார்.
நல்லா இருக்கு. கண்டிப்பாக.
எல்லாமே நல்லா இருக்கும், கிராண்டாக இருக்கும்.
ம்.
நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பார்த்து எடுங்க எல்லாமே. குட்டீஸ்க்கு சோலி பார்த்தோம், இப்போ கொஞ்சம் பெரியவங்களுக்கும் சோலி பார்க்கலாம்.
ஓகே.
எம், எல், எக்ஸ்எல் அந்த மாதிரி சைஸில் வரும்.
ஓகே, எக்ஸல்.
ஃபுல் ஃப்ரண்ட்ல ஒர்க் வந்துடும். டபுள் கலர் கான்ட்ராஸ்டா சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கு. இந்த காம்பினேஷன்ஸ் தான் ஹைலைட்டாகவே இருக்கு.
டார்க் லைட் கலர்ஸ் அந்த மாதிரி இருக்கும், ஹைலைட்டா இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி சோலிஸ் வந்துடும்.
ம்
இல்லை எனக்கு சோலி வேணாம், பலாசோ டைப்ல வேணும் அப்படின்னாலும் ஸோ ஃபுல்லாக Palazzo Full work வச்சு பலாசோ பேண்ட்டு ஷால் இந்த மாதிரி வந்துடும்.
ம் பலாசோ டைப் அது. okay. ம் ஓகே.
இதெல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எனக்கு கோவாட் செட் மாதிரி வேணும்னா கோவாட் செட் மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு நம்ம கிட்ட.
ம்
எல்லாமே சூப்பரா இருக்கும். நேரில் விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே. ம்
மெட்டீரியல் எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. சாஃப்ட் ரேயான், செம சாஃப்டா இருக்கும்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
நல்லா சாஃப்டா இருக்கும்.
ம் ஓகே.
வேர் பண்ணிருக்கிறது நமக்கு தெரியாது, ரொம்ப நல்லா இருக்கும் எல்லாமே.
ம் ஓகே ஓகே.
கலர்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு இந்த மாதிரி. ஸோ இது பலாசோலயே இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க் வச்ச மாதிரி ஷார்ட்டா வேணுன்றவங்களுக்கு ஷார்ட்டா வரும்.
ம் ஓகே ஓகே.
இது லாங்கா வராது, ஷார்ட்டா வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தது கொஞ்சம் லாங்கா வரும் நமக்கு.
ஷார்ட்டா. ம் ம் ஓகே ஓகே.
இது கொஞ்சம் ஷார்ட்டா வரும். ஸோ ஷார்ட் டைப்ல அந்த மாதிரி வரும்.
ம் ஓகே
இது வந்து சோலிலே இன்னொரு வெரைட்டி.
ஓகே.
நல்லா பெரிய சைஸ் வரும், XXL வரையும் வரும். இது பெரியவங்களுக்கு போடுற சைஸ்ல எடுத்து வச்சிருக்கோம்.
ம் ம்
டாப்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்கு. Tops 2 piece set, 3 piece sets அந்த மாதிரிலாம் இருக்கு.
ம் ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு, அந்த மாதிரி சைஸ்ல இருக்கவங்க சோலி கேட்குறாங்க.
ம் ம்
ஸோ அவங்களுக்காக நம்ம அந்த மாதிரி சோலி எடுத்து வச்சிருக்கோம்.
ஒர்க்கெல்லாம் நல்லா இருக்கு.
ஒர்க்கெல்லாம் இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் எல்லாமே.
சூப்பராக இருக்கு ஒர்க்கெல்லாம். ம் அதான் அதான்.
கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதுலேயே 2 கலர்ஸ் வரும்.
ஓகே.
ஒயின் கலர் ஒன்று வரும்.
ம் ஓகே ஓகே.
இது வந்து ஃபர்ஸ்ட் காமிச்சதுல பிங்க் கலர் இந்த மாதிரி வரும். அதுல இந்த கலர் வந்து இது வந்து maxi frock, full frock floor touch வரும்.
ம் ம் ஓகே.
ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஃப்ராக் அப்படியே ஃபுல்லாக போடலாம்.
ஃபுல்லாக.
பெரியவங்களுக்கானது.
ஓகே ஓகே. லென்த் கூட நல்லா தான் வந்திருக்கு.
எம் எல் எக்ஸ்எல் அந்த மாதிரி சைஸ்.
ம்
எக்ஸ்எல்லே நீங்கள் XXL size வரையும் இருக்கிறவங்க போடலாம்.
ஓகே ஓகே. போடலாம்.
நல்லா பெருசாக இருக்கும்.
அதான் பெருசாக தான் இருக்குது.
ஃபுல்லாக ஃப்ளோர் டச். கீழே ஃப்ளோர் வந்துடும், மேலேயும் ஃப்ளோர் வந்துடும், ஃபுல் ஒர்க் வந்துடும்.
ஓகே ஓகே.
அதில் சூப்பராக இருக்கும்.
ம் ம் ஓகே
இதுலேயும் 2 கலர்ஸ் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வர மேக்ஸி ஃப்ராக்ஸ் இல்லைன்னா அந்த மாதிரி வரும். ஸ்லிம் ஃபிட் டைப்ல லைக் சின்ன பசங்களுக்கு வரவங்களுக்கு, பெரியவங்களுக்கு அந்த மாதிரி கேட்குறாங்க.
ஓகே. அதான் அதான்.
ஸோ இதை போட்டு நம்ம பெல்ட் போட்டோம்னா இது லுக்கே சூப்பராக இருக்கும்.
ம் கண்டிப்பாக நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும், லைட் வெயிட்ல இருக்கும் எல்லாமே.
ம்
இது எல்லாமே அந்த மாதிரி மேக்ஸி ஃப்ராக்ஸ்.
ஓகே ஓகே.
இது எல்லாமே இந்த பசங்க டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு, காலேஜ் போகிற பசங்களுக்கு இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க இல்லையா ஷார்ட்டா.
ம் ஓகே ஓகே
ஸோ அந்த மாதிரி இப்படியும் ஃப்ராக்காகவும் யூஸ் பண்ணலாம், கீழே நம்ம லெகின் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். பெல்ட் வந்துடும் நமக்கு. பெல்ட் போட்டோம்னா லுக்கு சூப்பராக இருக்கும் நமக்கு.
ம் பெல்ட்டும் வருது. ஓகே.
ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன்லேயே ஒவ்வொன்றும் வரும். இது வந்து க்ரஷ் மெட்டீரியல் வரும்.
ம் ஆ சூப்பராக இருக்குது.
இது சாஃப்ட் ஜார்ஜெட் மெட்டீரியல் வரும். நல்லா இருக்கும். இதெல்லாம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதுவும் கலரே டாமினேஷன். ஆமாம்.
இந்த லைட் கலர் பிங்க் நம்ம பேண்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் கண்டிப்பாக.
பண்ணா கான்ட்ராஸ்டாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒயிட்ல காமிச்ச க்ரஷ் மெட்டீரியல் எல்லோ கலர் வரும்.
ம் எல்லோ வருது.
இந்த மாதிரி கலர்.
ஓகே
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸி ஃப்ராக்ஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரிலே இது பார்த்தீங்கன்னா கோட் மாடல் சார்.
ஓகே. கோட்டா?
ஆமாம், ஸ்லீவ் வராது.
ஓகே.
அது பதிலாக என்ன வந்துன்னா கோட் வந்துடும், ஃபுல் கோட்டை மேலே.
இந்த கோட் வருது. Okay okay.
நம்ம இந்த கோட்டை எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
ம் ம்
எது ஸ்லீவ்லெஸ் வந்தாலும் ஒயிட் கோட்டுன்றதுனால காமனாக நம்ம எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் செட் ஆகும், யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. எல்லாத்துக்குமே செட் ஆகும். ம்
இது பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஒயிட் கலர் டாப் வந்துடும், மேலே கலர் கோட் வரும்.
ஓகே. ஒயிட்டு மேலே வந்து colour.
ஆமாம், White colour top இதுவும் ஸ்லீவ்லெஸ் வரும்.
Okay. ம்
மேலே கோட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ள இருக்க flower colour grey colour.
okay.
So அந்த கலர்ல வந்துடும். சூப்பராக இருக்கும்.
கோட்டு நல்ல ஒர்க்கு அதெல்லாம் கரெக்டாக.
ஃப்ரண்ட்ல ஒர்க் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
ஒர்க் வந்து காலர் வச்சு வரும். இது உள்ள இது போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் அந்த மாதிரி.
நல்லாயிருக்கும். ம் கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி இருக்கும் நம்மகிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட்ஸ் இந்த மாதிரி Top pant shawl அந்த மாதிரியும் நம்மகிட்ட கலர்ஸ் நிறைய இருக்கு.
ம் 3 piece. Okay. ம் ஓகே.
ஸோ இப்போ எல்லாமே இதெல்லாமே புதுசாக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் நிறைய.
ம் ம் 3 பீஸு.
ஸோ அதே போல் காட் செட்லையும் பார்த்தீங்கன்னா வி நெக்ல கேட்குறவங்களுக்கு வி நெக்ல 2 பீஸ் செட் சார் இருக்கு.
ஓகே.
எனக்கு சைனீஸ் காலர் வேணாம், நார்மல் காலர் வேணாம், இந்த மாதிரி வி நெக்ல வேணுன்றவங்களுக்கு வி நெக்ல காட்ஸ் கலர் நல்லா பிரைட்டா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும் போட்டோம் நம்ம.
ம் ஓகே. ம் ம்
ஸோ இந்த மாதிரி இருக்கும். இந்த வி நெக்ல கலர்ஸ் இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
இது வந்து சைனீஸ் காலர்.
சைனீஸ் காலர் இது.
காலர் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்.
ம் இது சைனீஸ்.
அது we neck வரும், இது சைனீஸ் காலர்.
ஓகே
சைனீஸ் காலர்லயும் கலர்ஸ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நார்மல் காலர் வச்சு வர காட்ஸ்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி காலர் இதுக்கு வந்து நம்ம ஷால் போடணுன்ற அவசியமே இருக்காது சார்.
ம் ம் இதான் ஷர்ட் டைப் தான்.
லைக் ஷர்ட் டைப்ல வரும். ஸோ நம்ம ஷால் போட வேண்டாம், ஃபுல் க்ளோஸ்ல வந்துடும் நமக்கு.
ஓகே. ம் ஓகே ஓகே
இந்த மாதிரி நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே காட்செட் மெட்டீரியல் சூப்பரா இருக்கு சார். வெர்டிகல் மெட்டீரியல் ஆஃபீஸ் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
நல்லா வாஷ் பண்ணி நல்லா யூஸ் பண்ணலாம்.
ம் ஓகே ஓகே.
நம்ம காட்டன் நம்ம என்ன பண்ணணும்னா மெயின்டைன் பண்ணணும், கஞ்சி போடணும், அயன் பண்ணணும். ஸோ இதுலலாம் அந்த மாதிரி இருக்கவே இருக்காது.
ம் ம் ஓகே ஓகே.
கலரே நல்லா பிரைட்டா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம்
அதுலேயுமே நம்மகிட்ட டார்க் கலர்னா dark colour, light colour charts, இதுலேயே மஸ்டர்ட் கலர், இந்த மாதிரி கலர்ஸும் நமக்கு அவைலபிள் இருக்கு சார்.
okay ஓகே
பொங்கலுக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் வச்சிருக்கோம் நம்ம.
ஓகே.
ஸோ இதுல இருக்கிற ஃப்ராக்ஸ் எல்லாமே, இந்த ஆங்கர்ஸ்ல இருக்கிற ஃப்ராக்ஸ் எல்லாமே 250 தான் நமக்கு.
250 ஃப்ளாட்டா.
250 ஃபிளாட்டா 250. ஸோ இது ரேட் பார்த்துக்கோங்க,
ஓகே. ஸோ 449,
450. ஆமாம், ஆனால் இது ஃப்ளாட்டாக இப்போ 250 தான்.
250.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பாருங்க, எல்லாமே 250 தான்.
ஓகே. எல்லாமே 250 தான்.
என்ன ரேட்ல இருந்தாலும் எல்லாமே நமக்கு 250 தான்.
ஓகே. பரவாயில்லையே, சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம்.
இது எல்லாமே சூப்பராக இருக்கும், எல்லாமே 250 தான் ஆஃபர்ஸ்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி.
ஸோ ஸ்டாக்ஸ் வந்து இங்கே இருக்கிறது வரைக்கும் தானா?
ஆமாம், இந்த ஆங்கர்ஸ்ல இருக்கிறது ஃபுல்லாகவே நம்ம 250ன்னு சொல்லிட்டு ஃப்ளாட்டாக போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே.
இப்போ பொங்கலுக்காக ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம்.
ம் இது ஆன்லைன் ஆர்டர்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாம், இது காமிச்சு ஏதாவது கேட்டாங்கன்னா ஃபோட்டோ எடுத்து காமிச்சு கேட்டாங்கன்னா
ஓகே. இது பாருங்கள், இதெல்லாம் 250 தான். நல்லா கிராண்டாக தான் இருக்குது.
எல்லாமே 250 தான்.
ஓகே.
இந்த மாதிரி எல்லாமே 250 தான்.
இதுவும் 250 தான். ஓகே.
அதுலேயே கலர்ஸ் வரும்.
இது என்ன ஏஜ்லேருந்து என்ன ஏஜ் வரைக்கும் மேடம் இங்கே இருக்கிறது?
இது வந்து 2 இயர்ஸ் வரையும் தான் சார். 1 year 2 years அந்த மாதிரி அந்த கிட் பர்பஸ்க்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம ஏதாவது.
2 years. Okay, 1 2 years. ஓகே. ஓ, இது பாருங்களேன், இதுவும் 250 தான்.
ஆமாம், இதுவும் 250 தான். எல்லாமே 250,
ஓகே. ஸோ இங்கே ஹேங்கரில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே 250, ஃப்ளாட்டாக 250.
எல்லாமே 250 ஃப்ளாட்டாக 250 தான்.
இது பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்குது.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லாமே. எல்லாமே 250, எல்லாமே 250 தான்.
ஆமாம், இதெல்லாம் 250 சூப்பர். இதெல்லாம் கண்டிப்பாக கிராப் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே 250 தான் நமக்கு.
இதெல்லாம் கிராண்டாக தான் இருக்குது பாருங்கள். 1 year 2 year. So அந்த கலெக்ஷன்ஸு.
2 இயர்ஸ்க்கு கொஞ்சம் ஃபுல்லாக வேணாலும் நமக்கு சாஃப்ட் நெட்டில் தான் இருக்கும்.
ஓ, இதுவும் 250 தானா?
எல்லாமே 250.
ஓகே.
ஆங்கர்ஸில் இருக்கிறது எல்லாமே நமக்கு 250 தான்.
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு போடலாம் மேடம், அப்படி தான் இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம்.
ஆமாம் சார், எல்லாமே
அதெல்லாம் 1000 ரூபாய் அந்த மாதிரி வச்சு வாங்குவாங்க. இது ஜஸ்ட் ஒரு 250 வச்சு வாங்கிடலாம். இதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
250, எல்லாமே 250 தான். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே 250 தான்.
ஓகே ஓகே. எல்லாம் பொங்கல் எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸு.
ஆமாம், எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ். இது
ஸோ சீக்கிரமாக இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் மட்டும் தான். அதனால் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், இருக்கிற கலெக்ஷன் சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதுலேருந்து ஃப்ளாட்டாக 250க்கு பை பண்ணிக்கலாம்.
குட்டீஸ் மட்டும் தான். நான் பெரியவங்களுக்கு இல்லையான்னு கேட்டால் பெரியவங்களுக்கும் இருக்குது.
ஓகே. ம் ஓகே.
செலக்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரேட் பார்த்தீங்கன்னா இது வந்து 1125.
ஓ, 1125. Okay okay.
ஆமாம், ஃப்ளாட்டாக 899, 899 ஒன்லி.
899?
இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் இருக்குது.
Okay okay. ஓ ஓகே.
இந்த கலர், அதுக்கப்புறம் பீச் கலர் இருக்குது. இதே மாதிரி எல்லோ கலர்லேயும் ஒன்று இருக்குது, பிங்க் இருக்குது.
ம் ஓகே.
ஸோ 4 கலர்ஸ் இருக்குது.
ம்
செலக்டட் ஐட்டம்ஸ் மட்டும். இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து ஃப்ளாட். அதே போல் இதுவும் பார்த்தீங்கன்னா பாவாடை சட்டை எம்ப்ராய்டரி ஒர்க் வச்ச மாதிரி வரும்.
ஓகே. ம்
So இதுவுமே பார்த்தீங்கன்னா 820.
ஓகே.
ஃப்ளாட்டாக 599.
599 இது.
599. இதுவுமே இதெல்லாம் வந்து 1 இயர்லேருந்து 5 இயர்ஸ் வரையும் இருக்கும்.
இதெல்லாம் என்ன ஏஜஸ் மேடம் இதெல்லாம்? 5 இயர்ஸ் வரைக்கும்.
5 இயர்ஸ் வரையும் இருக்கும்.
ஓகே.
நல்லா இருக்கும்.
ம்.
சாட்டன் கிளாத்ல சூப்பராக இருக்கும்.
பரவாயில்ல, 599 நல்லா கிராண்டாக இருக்குது இதெல்லாம்.
கிராண்டாக இருக்கும். ஸோ ஃபுல் ஒர்க் வச்சு கிராண்டாக வரும்.
ம்.
ஸோ ஆனால் இது வந்து ஸ்லீவ்லெஸ் தான் வரும். அதையும் நான் சொல்லிடுறேன், ஸ்லீவ் வராது, ஸ்லீவ்லெஸ் தான்.
ஓகே. ம். ஓகே ஓகே.
ஸோ ஸ்லீவ்லெஸ் இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக போகும்.
ஸோ ஃபுல்லாக ஒர்க்கு தான்.
ஆமாம், ஃபுல் ஒர்க். ஆமாம், ஃபுல்லாக ஒர்க்கு, நல்லா ஃபேன்சி அழகாக இருக்கும்.
பாட்டமு டாப் எல்லாமே ஒர்க்கு தான்.
ஸோ அந்த மாதிரி வரும்.
ஓகே.
அதே போல் ஃபுல் ஃப்ராக்ஸ்.
ம். ஃபுல் ஃப்ராக் பாருங்க.
ஆமாம், இதெல்லாமே அந்த 10 இயர்ஸ், 11 இயர்ஸ், அந்த 8 9லேருந்து போடலாம்.
ஓகே
9 இயர்ஸ்லேருந்து 12 இயர்ஸ் வரையும் இருக்குது.
ஓகே
ஸோ இது எல்லாமே இது ரேட் பார்த்தீங்கன்னா 1348, 999.
ஓகே. 48. ம். 999 இது ஃப்ளாட்டா.
ஆமாம், ஃப்ளாட்டாக 999.
ஓகே, பரவாயில்ல.
இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் எல்லாமே ஃப்ளாட்டாக 999. இது மாதிரி காட்டன், அது சிந்தட்டிக், இது காட்டனில் வரும்.
இதெல்லாம் 999 தான். ஓகே.
ஸோ காட்டன் இதுவுமே அழகாக இருக்கும். டபுள் கலர்னால ஃபேன்சியாக சூப்பராக இருக்கும்.
இல்லை ஃபேன்சியா? ம். சூப்பர், நல்லா இருக்கு மேடம் இது.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். இதுவுமே 999 தான்.
999. ஓகே.
9 இயர்ஸ்லேருந்து 12 இயர்ஸ் வரையும் இருக்குது.
ம். 12 years.
So இது எல்லாமே இதுவும் கலர்ஸ். அந்த Green காமிச்சேன், அதே மாதிரியே இதுவும் கலர்ஸ் வரும்.
Okay okay. ம்.
இது எல்லாமே 999 வரும்.
Okay. 999. Okay
ஆமாம், கேர்ள்ஸ்க்கு மட்டும் தான் ஆஃபரா, பாய்ஸ்க்கு இல்லையான்னு கேட்டீங்கன்னா பாய்ஸ்க்கும் ஆஃபர் இருக்கு.
okay okay.
இந்த ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா 199, 199, 470 இது எல்லாமே.
199. Okay. ஓ, ஃப்ளாட்டாக 199.
ஸோ 199 தான் இந்த ஷர்ட்ஸ் எல்லாம். ஆமாம், 199.
இதெல்லாம் என்ன ஏஜஸ் மேடம்?
1 இயர்ஸ்லேருந்து 8 இயர்ஸ் 9 இயர்ஸ் வரையும் இருக்குது சார்.
Okay, 1 to 9 years.
32 34 வரையும் இருக்குது நம்மகிட்ட.
ம். Okay okay.
So இது எல்லாமே 199 வரும்.
199. இதெல்லாம் நீங்கள் 470 விற்றுட்டு இருந்தீங்களா?
ஆமாம், 470, 450, 480 அந்த ரேஞ்சில் வரும்.
ஓகே ஓகே.
இது எல்லாமே 199 தான்.
அந்த ரேஞ்சு 199. ஓகே, நல்ல ஆஃபர் இதெல்லாம்.
199 தான் ஷர்ட்ஸ் ஒன்லி 199 தான் இந்த ஷர்ட்ஸ்.
ம். ஓகே ஓகே
ஓகேங்களா?
ஓகே. இதெல்லாம் பொங்கல் ஆஃபர்.
இப்போ இந்த மாதிரி எல்லாமே 399. நாங்கள் சேல் பண்ண ரேட் பார்த்தீங்கன்னா 572.
ம். ஓகே, 572.
ஃப்ளாட்டாக 399.
இப்போ 399 ஆஃபர்.
இதுவும் 1 இயர்ஸ்லேருந்து, அதாவது 20லேருந்து 36 38 சைஸ் வரையும் இருக்கு நம்மகிட்ட.
ஓகே.
36 38 சைஸ் வரையும் அவைலபிள் இருக்கு.
ம்.
ஸோ இது எல்லாமே 399 சார்.
399.
இது எல்லாமே 399 தான்.
ஓகே ஓகே. ம்.
Cotton shirt, double pocket.
Double packet. Okay
ஆமாம், டபுள் பாக்கெட்லேயும் இருக்கு. இந்த மாதிரி ஃபுல் டிசைன் வச்ச மாதிரியும் இருக்கு. இது பாருங்க, பிளாக் லவர்ஸ் பிளாக் எல்லாமே 399 சார்.
ஓகே. நல்லா இருக்கு இந்த ஷர்ட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. 399 தான்.
இது எல்லாமே 399.
ஓகே ஓகே.
கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக.
அதான் நம்ம கிட்ட என்னென்ன இருக்குன்னா நியூ பார்ன்ல இருந்து 15 இயர்ஸ் வரையும் இருக்கு.
ஓகே. ம்.
நியூ பார்ன் பெட்ல ஆரம்பிச்சு டெய்லி யூஸ் பண்ற நாட் போட்டு கட்டுற மாதிரி அந்த ட்ரெஸ்ல இருந்து பாத் டவல்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ம்.
அப்படியே பாத்தீங்கன்னா 1 இயருக்கு 2 இயர்ஸ் எல்லாமே இருக்கு. பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாமே இருக்கு.
ஓகே
அது இல்லாம அடிஷனலா இப்போ நிறைய ஆட் பண்ணிருக்கோம் நம்ம.
ஓகே.
2 piece set, 3 piece sets, பெரிய சைஸ்லேயே சோலிஸ், பலாசோ செட்ஸ், அந்த மாதிரி எல்லாமே புதுசா நிறைய ஆட் பண்ணிருக்கோம் நம்ம.
ம். சோலிஸ். ம். ஓகே.
நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கடையோட நேம் NA2 Kids Collection உங்க எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பாக. Okay.
இருந்தாலும் ஒரு வாட்டி ரிமைண்ட் பண்றேன் நான் உங்களுக்கு.
Sure sure.
எங்க இருக்குன்னா Perambur Paper Mills Roadல இருக்கு. இந்தியன் bank ஆப்போசிட்லயே இருக்கு.
Okay okay.
உங்களுக்கு ஏதாவது தெரியணும்னா இங்க வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களை கைட் பண்றேன் கண்டிப்பா.
Sure sure.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு கேளுங்க. என்னோட நம்பர் ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகும். ஸோ அந்த Number பார்த்து நீங்க கால் பண்ணுங்க, இல்ல வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Okay.
எது பண்ணாலும் கண்டிப்பா நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். லாஸ்ட் டைம் போட்ட வீடியோக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
கண்டிப்பாக.
எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி.
Sure madam.
சாருக்கும் சேர்த்துற ஒரு நன்றி.
கண்டிப்பாக. Thank you.
Thank you.
அதே மாதிரி நமக்கு உங்களோட ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. வாங்க, பெஸ்ட் பிரைஸ்ல எல்லாமே நம்ம பண்ணி தரலாம்.
கண்டிப்பா மேடம். கண்டிப்பா.
நேரா விசிட் பண்ணுங்க. என்ன சைஸ் என்ன ஏதுன்றதை பார்த்து நம்ம அழகா வாங்கிக்கலாம். நம்ம ட்ரை பண்ணியும் வாங்கிக்கலாம். ஒயிட் மட்டும் ட்ரை பண்ண தர மாட்டோம்.
கண்டிப்பா.
லைட் கலர்ஸ் ஒயிட் மட்டும்.
ஒயிட்டு என்ன?
மத்தபடி இது எல்லாமே நம்ம ட்ரையல் ரூம் இருக்கு. ட்ரையல் பண்ணி நம்ம பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே, பார்த்து எடுத்துக்கலாம்.
கரெக்டா பசங்களுக்கு எப்படி சூட் ஆகுது அப்படின்றத பார்த்து நம்ம அழகா எடுத்துக்கலாம்.
ஓகே, ஷூர் ஷூர் ஷூர்.
எல்லாமே இருக்கு. நைட்ல போடுற நைட் சூட்ஸ் பாய்ஸ் கேர்ள்ஸ்க்கு அந்த மாதிரியும் இருக்கு.
ஓகே,
ஸோ அதெல்லாமே புதுசா இருக்கு. இந்த வாட்டி கோட் ஷூட் எல்லாமே நிறைய இருக்கு. இந்த வாட்டி கோட் ஷூட்ல எதுவுமே காட்டல.
காட்டல.
ஸோ செலக்டடா தான் காட்டியிருக்கோம்.
ஆமாம், கண்டிப்பா
டைம் இல்லை அப்படின்றதுனால. ஸோ அதனாலதான் நேர்ல வாங்க, கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க, வாங்குங்க, ஆதரவு தாங்க.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி.
Thank you madam. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. மேடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாங்க. எல்லாமே ஒரு சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, கவர் பண்ணாதது நிறைய இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஷாப்பை விசிட் பண்ணி எல்லா மெட்டீரியலும் டச் அண்ட் ஃபீல் பண்ணி நீங்கள் பை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபர்ஸ் வேணும்னா கூட நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் பொங்கலுக்கு நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. மிஸ் பண்ணாம வந்து அந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ். எல்லாத்துக்குமே ப்ரைஸ் வந்து சொல்ல முடியாது, ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஒன்னொன்னுத்துக்கு சொல்லணும்னா வீடியோ லென்த் ரொம்ப அதிகமாயிடும். அதனால வந்து கலெக்ஷன்ஸ் காட்டியிருக்காங்க. நீங்க வந்து நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா எவ்வளவு பெஸ்ட்டோ அவ்வளோ பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. வர முடியலையோ ஆன்லைன்ல நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல வந்து நீங்க என்ன மாடல் வேணுமோ நீங்க சொன்னீங்கன்னா, இல்ல ஸோ என்ன ஏஜ் அப்படின்னு சொன்னா கூட அந்த ஏஜுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ எல்லாமே உங்களுக்கு ஃபோட்டோஸ் இல்லைன்னா வீடியோ கால் மூலமா கூட காட்டுவாங்க. நீங்க பை பண்ணிக்கலாம். எங்க இருந்தாலும் கொரியர் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணிடுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.